நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் Subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க மக்களே, கட்டிட வேலை நடக்கும் பகுதியில் நடந்த உண்மை சம்பவத்தை பாருங்க. ரமேஷ் என்ற நபரின் வயது 40, இன்னும் திருமணம் ஆகவில்லை. சென்னை கோயம்பேட்டில் ஒரு வாடகை வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். தொழிலான பிளம்பர் வேலை பார்த்தார். ஆனால் இன்று அனைத்து வேலைகளையும் தெரிந்தவர். அவருக்கு நெருங்கிய நண்பர், முதலாளி போன்றவராக இருப்பவர் கோபால். ஒரு நாள் கோபால், ரமேஷ், நீ ஈரோட்டுக்கு போய் சைட்டு வேலை எப்படி நடக்குது என்று பார் என்று அனுப்புகிறார். ரமேஷ் அங்கு போய் வேலைகளை பார்த்துவிட்டு வருகிறார். அப்போது கோபால், உனக்கு வயது 40 ஆகிறது, இன்னும் கல்யாணம் ஆகவில்லை. வாழ்க்கைக்கு துணை இல்லாமல் எப்படி இன்னும் தாமதிக்காமல் ஒரு மாதத்துக்குள் ஒரு பெண்ணை பார்த்து வர நீயே கொண்டு வந்தால் அந்த பெண்ணை உனக்கு நிச்சயமாக நான் கல்யாணம் செய்து வைக்கிறேன். இல்லையென்னா ஒரு மாசத்துக்குள் நான் விரும்பிய பெண்ணை உனக்கு கல்யாணம் செய்து வைக்கிறேன் என்று உறுதியாக சொல்கிறார். இதை கேட்ட ரமேஷ் மனம் கனத்தார். பஸ் ஸ்டாண்டில் அமர்ந்தபடி தன்னுடைய கடந்த காலத்தை நினைத்தார். ரமேஷின் சொந்த ஊர் மதுரை. சிறு வயதிலே தாய் இறந்து விட்டார். அப்பா மறுமணம் செய்து விட்டதால் பாட்டி கஷ்டப்பட்டு வேலை செய்து அவரை 12ஆம் வகுப்பு வரை படிக்க வைத்தார். பின்னர் மதுரையில் உள்ள ஒரு கேசட் கடையில் வேலைக்கு சேர்ந்தார். அங்கு வேலை செய்வது வழக்கமாக இருந்தபோது ஒரு நாள் பக்கத்து கடையில் வேலை பார்த்திருந்த 18 வயது சிறுமி தீபாவை சந்தித்தார். சில சமயங்கள் பேசிக்கொண்டு இருந்த தருணங்கள் மூலமாக ரமேஷுக்கும் தீபாவுக்கும் நெருக்கம் அதிகமானது. தீபாவுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் இருந்தது. குடிகார தந்தை, உழைக்கும் தாய். சிறிய வயதிலேயே குடும்ப சுமையால் வேலைக்கு சென்றிருந்தாள். அந்த கடின நிலையிலேயே ரமேஷ், நாம் இருவரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா என்று சொல்ல முயன்றாள். ஆனால் அப்போதே ரமேஷின் முதலாளி வந்து இருவரையும் பிரித்து விட்டார். அதன் பின்னர் தீபா அங்கிருந்து காணாமல் போனாள். அதன் பிறகு ரமேஷ் பிளம்பிங் தொழிலை கற்றுக்கொண்டு அதில் முழுமையாக ஈடுபட்டார். தீபாவை மறக்க முடியாமல் இருந்தாலும் வாழ்க்கையை வேலையோடு மட்டும் தொடர்ந்தார். இன்று 15 ஆண்டுகளுக்கு பிறகு 40 வயதான ரமேஷ் தனது இளமை காதலியை தீபாவை மீண்டும் சந்திக்கிறார். ஒரு சைட்டு வேலைக்காக ஈரோட்டுக்கு சென்றிருந்த போது அவளை தற்செயலாக கண்டார். அதிர்ச்சி அடைந்த ரமேஷ் அவளை தனியாக அழைத்து, இப்பொழுது என்ன பண்ற, உன் வாழ்க்கை எப்படி இருக்கு என்று கேட்டார். கண்களில் கண்ணீர் நிரம்பிய தீபா, எனக்கு கல்யாணம் ஆகவே இல்லை, என் வாழ்க்கை முழுவதும் தனிமையில்தான் போய்கொண்டு இருக்கிறது என்றாள். அதை கேட்ட ரமேஷ் உணர்ச்சியுடன், தீபா, என்னை மன்னிச்சிடு, நான் இன்னைக்கும் கல்யாணம் செய்யல, உன்னாலதான் நான் இன்னைக்கும் திருமணமாகாமல் இருக்கேன், இன்னைக்கும் உன்னைத்தான் காதலிக்கிறேன், நாம் இருவரும் இனிமேல் வாழ்க்கையை ஒன்றாக ஆரம்பிக்கலாமா என்று கேட்டார். அந்த நிமிடத்தில் தீபாவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. இவ்வாறே ரமேஷ் 40 வயதான பிளம்பர் 15 ஆண்டுகளுக்கு பிறகு தனது முதல் காதலியை மீண்டும் சந்தித்த அவரிடம் தனது மன உணர்ச்சியை வெளிப்படுத்துகிறார். இது உண்மையான காதலை உணர்த்துகிறது. ஆகையால் அனைவருமே அன்போடு இருக்க வேண்டும். முதல் காதலை ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் நல்லது. இது போன்ற தாமதிக்காமல் இருக்க வேண்டும் மக்களே. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.